Hey guys, welcome to the era of green line in smartphones. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Samsung Galaxy S21 FE use பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என் சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அதில் ஏற்கனவே green Line வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இன்னும் அந்த ரெண்டு வீடியோ பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம அந்த ரெண்டு வீடியோ வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். வந்து பேச போகிறோம். ஏன் ஜென்ரலாக ஸ்மார்ட் ஃபோன்ஸில், அதுவும் இப்போ ரீசெண்டாக வர எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கட்டும், ஸோ ஒரு லோயர் எண்ட் பிராண்ட்லேருந்து ஒரு டாப் எண்ட் பிராண்ட் வரைக்கும் இருக்க எல்லா ஸ்மார்ட் ஃபோன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் லைனை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது, நிறையவே வந்து ஃபேஸ் பண்ண முடியுது இந்த ஒரு இஷ்யூவை வந்து. ஸோ அது ஆப்பிளாக இருக்கட்டும், இல்லை Samsung, ரெட்மி, வேறு என்னென்ன பிராண்டில் இருக்கோ எல்லா பிராண்டையுமே நீங்கள் லைனில் வந்து சேர்த்துக்கலாம். ஒன் ப்ளஸ், ரியல்மி, ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் இப்போ எல்லாமே சேர்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோன்ஸில் நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த smart phone nearly 50,000 rupees. So still இந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றி ஏன் இந்த க்ரீன் லைன்ஸ் வருது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Samsung வந்து லைக் அஃபிஷியலாக வந்து இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து இந்த ஸ்க்ரீனை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரோம். ஸோ யாருக்கெல்லாம் green Line இருக்கோ அவங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் மாடல்ஸ் மட்டும் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வச்சிருக்க ஸ்மார்ட் ஃபோன் எதுலையுமே வந்து ஆட் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த S21 FE மாடலை வந்து அதில் ஆட் பண்ணலை. So FE series, so fan எடிஷனில் இருக்க எந்த ஒரு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஏன்னா நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஸ்மார்ட் ஃபோன் வாங்கலை, நம்மளாம் வந்து ஓசியில் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் வந்து ஃப்ளாக்ஷிப் மாடல். ஸோ அதோட ப்ரைஸ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் கொஞ்சம் ஒரு அரௌண்ட் ஒரு 75,000 80,000 மேலே தான் ஸ்டார்டிங்கே இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. இந்த 50,000லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு இல்லை நமக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சும்மா அப்படியே போகிற போக்கில் வாங்கின ஸ்மார்ட் ஃபோன், அதனால் இதுக்கு வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Samsung வந்து சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக
அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
Samsung ஓட சர்வீஸ் சென்டருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிலாம் வந்து பேசினேன். அதெல்லாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம வந்து பார்ட் 2வாக, ஸோ இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோவில் அந்த அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பேசியிருப்போம். ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இப்போ வந்து ஏன் இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸில் green Line வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நிறையா பார்க்க முடியுது எல்லா பிராண்ட்லையுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம டாபிக் உள்ள கொஞ்சம் டெப்த்தாக வந்து பார்க்கலாம்.
ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா one of the major factor வந்து ஏன் ஜென்ரலாக ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் green Line வருது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை கீழே போட்டீங்க, இல்லை தண்ணியில் போட்டீங்க, ஏதோ சம்திங் ஏதோ ஃபிசிக்கல் டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை வந்து டிஸ்பிளே லைட்டாக பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி green Line இஷ்யூஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைக் நிறையா பேர் கிளைம் பண்ணுறது, நான் ஸ்மார்ட் ஃபோன் கீழேயும் போடல, எதுவுமே பண்ணல, நான் ஜென்ரலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதுவோ ஆட்டோமேட்டிக்காக green Line வந்து இந்த மாதிரி பாப் ஆகுது, ஸோ இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி வந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இப்போ இன்டர்நெட்டில் நீங்கள் வந்து லைக் சும்மா ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லைக் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அதில் மேஜராக எல்லாருமே சொல்கிற ஒரு காமனான விஷயம் வந்து, இந்த வருஷத்தில் இருக்க சாஃப்ட்வேர் அப்டேட் நான் பண்ணேன், ரீசெண்டாக இருக்க சாஃப்ட்வேர் அப்டேட் நான் பண்ண பிறகு தான் எனக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷனுக்கு இல்லாட்டி லேட்டஸ்ட் செக்யூரிட்டி பேட்ச்க்கு வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் green Line வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். என் ஸ்மார்ட் ஃபோன்லையுமே அதான் காரணம். நான் வந்து என் ஸ்மார்ட் ஃபோன் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டேட்டில் வந்து லைக் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பண்ணி வச்சிருப்பேன். ஸோ ஜென்ரலாக என் ஸ்மார்ட் ஃபோனில் செக்யூரிட்டி பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட தான் இருக்கும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் லேட்டஸ்ட் வந்துச்சுன்னா டக்குன்னு அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ என் ஸ்மார்ட் ஃபோனில் என்னென்ன அப்டேட்ஸ் வருதோ ஒன்ஸ் அது ரிசீவ் ஆயிடுச்சுன்னா வித்தின் அ டே ஆர் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக அதை வந்து அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ அப்படி அப்டேட் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 months முன்னாடின்னு நினைக்கிறேன், மேபி 2 months இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்டேட் பண்ண பிறகு இந்த மாதிரி வந்து எனக்கு green Line இஷ்யூ வர ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு கோடு இருந்துச்சு, அதுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், இந்த மாதிரி வருது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோடு இருந்துச்சு, அப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 கோடு இருக்குது. ஸோ ஜென்ரலாக இதை பற்றி நம்ம வந்து அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போடலாம். ஸோ ஏன் வந்து green லைன்ஸ் வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமாக தான் வருது. ஸோ சாஃப்ட்வேர் அப்டேட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா இல்லை ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதுவுமே மெயினாக வந்து பார்க்கறதுல இந்த green Line இஷ்யூ எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ஆமோலெட் டிஸ்பிளே உள்ள ஸ்மார்ட் ஃபோன்ஸில் மட்டும் தான் வந்து வருமே தவிர, நீங்கள் நார்மலாக ஒரு LCD panel display வச்சுருக்கீங்க, இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு நார்மல் டிஸ்பிளே பேனல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்காது. ஸோ ஒரு ஆம்லெட் டிஸ்பிளே இல்லாட்டி சூப்பர் ஆம்லெட் டிஸ்பிளே வச்சுருக்கீங்கன்னா இந்த green Line இஷ்யூவை நீங்கள் வந்து தாராளமாக ஃபேஸ் பண்ண முடியும். அதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ஜென்ரலாக இந்த பேனல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து ஜென்ரலாக ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். அதில் உங்களால் ஈஸியாக கையில் வந்து வளைக்க முடியும், பெண்ட் ஆகும். ஸோ அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படி கிளாஸ் மாதிரி அப்படிலாம் வந்து டிஸ்பிளே இருக்காது. ஸோ அந்த டிஸ்பிளேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன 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 லைட் லைட்டாக வச்சுருப்பாங்க ஃபுல்லாக வந்து. ஸோ ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காண்டி சொல்கிறேன். ஸோ சின்ன சின்ன லைட்டாக வந்து ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக சாஃப்ட்வேர் அப்டேட் ஸ்மார்ட் ஃபோன் வருது அப்படின்னா நீங்கள் அந்த அப்டேட் பண்ணதுலேயே கவனிச்சிருப்பீங்க, உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் நல்லாவே ஹீட் ஆகும். அப்படி இல்லாட்டி அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து லைக் அந்த ஒரு அப்டேட்டில் இருக்க பில்லை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து அவங்க வந்து தெர்மல் டெஸ்டிங்கோ வேறு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போது சாஃப்ட்வேர் அப்டேட் வந்த பிறகு ஃபோனில் நிறைய ஃபீச்சர்ஸ் சேஞ்ச் ஆகும், நிறையா விஷயங்கள் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேபி நம்ம ப்ராசஸர் வந்து ஹீட் ஆக சான்ஸ் இருக்குது. அந்த ஹீட்னால வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே அஃபெக்ட் பண்ணி இந்த மாதிரி நமக்கு வந்து லைன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தாலுமே பேட்டரியோட கன்சப்ஷன். ஸோ பேட்டரி வந்து எவ்வளோ சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி டிஸ்பிளேக்கு போகணும். ஸோ எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் இப்போ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமிங்லாம் பண்ணோம்னா அதிகமாக சார்ஜ் கன்சியூம் பண்ணும். அப்படி கன்சியூம் பண்ணதுல ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் ஹீட் ஆகும். சில இப்போ ஒரு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ஓரளவுக்கு மேலே ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபோன் உங்களால் கொஞ்சம் நேரத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபோன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூல் ஆன பிறகு தான் உங்கள் ஃபோனை எடுத்து உங்களால் யூஸ் பண்ண முடியும். அது வரைக்கும் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்குது, உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பப் மெசேஜும் காட்டும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னாலஜி வந்து வளர்ந்துருச்சு. பட் ஈவன் தோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியில் இருக்க டிஸ்சார்ஜ் வந்து சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கேசஸில் என்ன ஆகும் அப்படின்னா சார்ஜ் அதிகமாக ஜென்ரலாக ஒரு இப்போ பல்புக்கு நம்ம அதிகமாக கரண்ட் கொடுத்தோம்னா அந்த பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபியூஸ் போயிடும். ஸோ இந்த டிஸ்பிளேல லைன்ஸ் எல்லாமே பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்கோட்டில் இருக்க எல்லாமே வந்து ஒரே கனெக்ஷனில் தான் இருக்கும். ஸோ இந்த நேர்கோட்டில் இருக்க ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரே கனெக்ஷன் தான். ஸோ இந்த கோட்டில் இருக்க இந்த லைனில் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் பல்ப்ஸ் வந்து லைக் ஸ்ட்ரைட்டாக வெர்டிக்கலாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு பல்ப் வந்து லைட்டாக கொஞ்சம் ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா மொத்த லைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் போயிடும், மொத்தமாக அடி வாங்கிரும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த green Line வந்து வருது. மேபி அவங்க சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து ஒழுங்காக ஆப்டிமைஸ் பண்ணாமல் வந்து லைக் அவங்க வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ அது வந்து ஒன் ஆஃப் the major ரீசனாக இருக்கலாம். இன்னொரு ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா one of the major reason ஏன் வந்து நம்ம green Line வந்து இப்போ நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் வருது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை வந்து லைக் க்ரீன் லைன்லாம் வராமல் காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போதைக்கு கொஞ்சம் நாளைக்கு எந்த ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டுமே வந்து பண்ணாதீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு ஏதாச்சும் சாஃப்ட்வேர் அப்டேட் வரும், அதை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. மேபி இப்போ வர இஷ்யூவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஒரு 6 மாதம் கழிச்சு வரப்போகிற சாஃப்ட்வேர் அப்டேட்டில் அவங்க வந்து தாராளமாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேபி இந்த ப்ராசஸ் வந்து ஓவர் ஹீட் ஆகிறது, இல்லாட்டி பேட்டரி ஒழுங்காக டிஸ்சார்ஜ் ஆகாமல் இருக்கிறது, இல்லாட்டி லைக் அதிகமாக பேட்டரி கன்சியூம் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டில் அவங்களால சரி பண்ண முடியும். ஸோ அதை வந்து சரி பண்ணிடுவாங்க. இப்போ அடுத்த ஒரு விஷயம் என்னது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 2 வீடியோலுமே லைக் அதிகமாக கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதுலேயும் ரெண்டாவது வீடியோவில் அதிகமாக பேர் வந்து லைக் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்விட்டரில் வந்து இதை வந்து டேக் பண்ணி போடுங்க, Samsung நோட்டீஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் வந்து ட்விட்டரில் இல்லை, பட் இனிமேல் வந்து ட்விட்டருக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இருக்கேன். ட்விட்டரில் ஃபஸ்ட் அக்கௌண்ட் இருந்துச்சு, பட் இப்போ நான் வந்து ட்விட்டர் யூஸ் பண்ணுறதில்ல. மேபி ட்விட்டருக்குள்ளே இதுக்காண்டியாச்சும் நான் வந்து உள்ளே வரணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கீழே சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நானும் இதே S21 FE தான் வச்சுருக்கேன். ஸோ Samsung ஓட சிஇஓக்கு நான் மெயில் பண்ணேன், சர்வீஸ் ஹெட்டுக்கு நான் வந்து மெயில் பண்ணேன். ஸோ அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, எனக்கு ஃப்ரீயாகவும் மாற்றி கொடுத்தாங்கன்னு சொல்லி Samsung ஓட மெம்பர்ஸ் அந்த கம்யூனிட்டிக்குள்ளே போய் பக்கத்தில் நிறைய பேர் வந்து அந்த பில் எல்லாமே வந்து போட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியுமே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது எல்லாமே நானும் கேட்டுட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா Samsungோட சிஇஓக்கு மெயில் பண்ணேன், Samsungோட சர்வீஸ் ஹெட்டுக்கும் மெயில் பண்ணிட்டேன், கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசிட்டேன். அவங்க அஃபிஷியலாக ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து கால் பண்ணியும் பேசினாங்க. ஒரு பெரிய பஞ்சாயத்தே வந்து பார்த்திங்கன்னா போச்சு. ஸோ அப்பயுமே வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இதை வந்து பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, ஸோ நான் என்னென்னலாம் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் கீழே கேட்டிருந்தீங்க அந்த வீடியோட கமெண்ட்ஸில், இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோட கமெண்ட்ஸில் எப்படி வந்து Samsungோட சிஇஓக்கு இல்லாட்டி சர்வீஸ் ஹெட்டுக்கு வந்து மெயில் பண்ணுறது, எப்படி வந்து அவங்க கஸ்டமர் கேரை வந்து லைக் கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கும், டிஜிட்டல் சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து Samsungோடது. இது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் பார்க்க முடியாது, பட் நீங்கள் க்ரோம் மூலமாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ அதையுமே வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக அந்த ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அதுக்கான லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஸோ எப்படி அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி அதில் நீங்கள் அக்கௌண்ட் மூலமாக லாகின் பண்ணிட்டு எப்படி வந்து போயிட்டு லைக் சிஇஓக்கு இல்லாட்டி சர்வீஸ் ஹெட்டுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக மெயில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பற்றி டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதனால மறக்காமல் வந்து நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து இந்த S21 FE நீங்கள் வந்து லைக் இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் வச்சுருக்கீங்க, இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஸ்மார்ட் ஃபோனில் இதே இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து லைக் நீங்கள் ஏதாச்சும் மெத்தட் ட்ரை பண்ணி அவங்க ஃப்ரீயாக வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நீங்கள் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணீங்க, எப்படி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நிறையா பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட இருந்து ஷேர் பண்ணுங்கள், யாராச்சும் இந்த Samsung ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாச்சும் லைக் வழி தெரியும், நீங்கள் எங்கே ஏதாச்சும் சர்வீஸ் சென்டர் வந்து மாற்றி கொடுக்குறாங்க ஃப்ரீயாக, ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது கீழே கமெண்ட்லேயுமே வந்து மறக்காமல் லீவ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. ஸோ thanks for வாட்சிங். SRINIKESH TechBoy. கூட அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். And lunch time tech bye.